அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பரோட்டா சால்னா, அதாவது எம்டி சால்னா. ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே வீட்டிலையே ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எம்டி சால்னா பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ இந்த சால்னாக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லி இலையும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை முதல்ல சேர்த்துட்டு இது வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும், தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த சால்னாக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சிக்கணும். அதை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை வந்து கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு ஏழுலேருந்து எட்டு அளவுக்கு இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா அந்த சால்னாக்கு நல்ல ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு முதல்ல வந்து இதை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வரதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தக்கபடி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த சால்னாக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குறது இந்த கறி மசாலா தான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி இலையும் புதினாவையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோடவே இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு இது வந்து ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்டி சால்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான hotel style parotta salna ready ஆயிரும். நல்லா சுட சுட பரோட்டாவோட அந்த சால்னா வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடியாப்பம், சப்பாத்தி, ஆப்பமோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பபாய்.